பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, நாம் படித்து வருகின்ற இந்த ஹிதாயத்துன் நஹ்வுடைய பாடங்களில் இதற்கு முன்னால் நாம் படித்த பாடம் இஸ்மு இரண்டு வகை, ஒன்று முஅரப், மற்றொன்று மப்னி. முஅரப் என்றால் அது ஹருஃபுக்கு அசல் மப்னியாகிய ஹருஃபு மற்றும் மாலியான ஃபஅல் அம்ரு ஃபஅலுக்கு ஒப்பாகாது. மேலும் அதனுடைய ஹுக்குமு ஆமில் மாறுவது கொண்டு கடைசி மாறும் என்றும், மப்னி என்றால் அசல் மப்னியாகிய ஹருஃபுக்கு மாலியான ஃபஅலுக்கு ஒப்பாகும், அதே நேரத்தில் அதனுடைய ஹுக்குமு மாறாது என்பதாக நாம் பார்த்தோம். மப்னியை பற்றி பின்னால் பார்க்கலாம் என்று சொன்னார்கள். முஅரபான இஸ்மிற்கு இன்னொரு பெயரும் உண்டு, ஒன்று முத்தமக்கின் என்று, அதனுடைய பெயர் முத்தமக்கின் என்று சொன்னார்கள். முத்தமக்கினான இஸ்மி என்று சொல்வதற்கான காரணம் அது தன்வீனை ஏற்றுக்கொள்கிறது என்பதனால். ஆக அனைத்து யாராபுகளும் எந்த இஸ்மில் செய்வதற்கு சாத்தியமோ அந்த இஸ்மிற்கு முத்தமக்கினான இஸ்மி என்று சொல்லலாம். தன்வீனை ஏற்றுக்கொள்ளாத இன்னும் சில யாராபுகள் வெளியில தெரியாத அந்த வகையான இஸ்முகளுக்கு முஅரபான இஸ்மி என்றும் சொல்லப்படும். அந்த அடிப்படையிலே யாராப் என்பது மூன்று வகை, ஒன்று ரஃபு, இன்னொன்று நசபு, மூன்றாவது ஜர்ரு என்பதாக நாம் பார்த்தோம். உதாரணமாக சயீதுன், சயீதன், சயீதின் என்பதாக நாம் நேற்று வரையிலும் பார்த்தோம். இப்பொழுது இந்த இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது முஅரபு என்பது இன்றைக்கு சொல்லக்கூடிய பாடம். முஅரபு என்பது அரபி கலாமில் இரண்டே இரண்டு மட்டும்தான். ஒன்று இஸ்முல் முத்தமக்கின், மற்றொன்று முலாரியான ஃபேல். இஸ்முல் முத்தமக்கின் தாலிக்கல் கிதாபு, அல்லாஹ் சொல்கிறான் தாலிக்கல் கிதாபு, அல் கிதாபு, அல் கிதாப, அல் கிதாபி, கிதாபுன், கிதாபன், கிதாபின் இவைகளையும், அதே போன்று முல்லாரியான ஃபஅல் இய்யாக நஅபுது, யஅபுது, நஅபுது, லன் நஅபுத, லம் நஅபுத் போன்ற இந்த ஃபஅல் முஅரப் என்றும் சொல்கிறார்கள். ஆக இந்த இரண்டு மட்டும்தான், அதாவது முத்தமக்கினான இஸ்மும் முல்லாரியான ஃபேலும் மட்டும்தான் அரபு கலாமிலே முஅரபான இஸ்மாக இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். முல்லாரியை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பங்கிலே பார்ப்போம் என்பதாக சொல்கிறார்கள்.
அடுத்ததாக இரண்டாவது ஃபஸ்ல். இந்த முகத்திமாவில் மூன்று ஃபஸ்ல்களை பற்றி பேசுவோம் என்று சொன்னார் அல்லவா, அதில் இரண்டாவது ஃபஸ்லை பற்றி பேசுகிறார்கள். இரண்டாவது ஃபஸ்ல் என்பது இஸ்முக்கு யாராபு செய்யும் வகைகள் ஒன்பது. இஸ்முடைய யாராபுகள், அதாவது முஅரபான இஸ்மினுடைய யாராபுகளின் வகைகள் ஒன்பது. அதில் முதலாவது வகை தம்மா என்கின்ற அந்த பேஷ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் தம்மத். அந்த ஜபருக்கு பேர் ஃபத்தஹத், கசருக்கு பேர் ஜேருக்கு பேர் கசரத். இந்த தம்மா என்ற குறியீடை கொண்டு ரஃபாவுடைய ஹாலத்தும், ஃபத்தஹா என்ற குறியீடை கொண்டு நசபுடைய ஹாலத்தும், கசரா என்ற குறியீடை கொண்டு ஜருடைய ஹாலத்தும் இந்த இஸ்முக்கு செய்யப்படும். இது முதலாவது வகைங்கிறாங்க. முதலாவது வகை லம்முனுடைய அடையாளம் வெளிப்படும். அந்த இஸ்மிலே லம்முடைய அடையாளம் லம்முடைய ரஃபுடைய நேரத்தில் வெளிப்படும், ஃபத்தஹாவுடைய அடையாளம் நசபுடைய நேரத்தில் வெளிப்படும், கஸ்ராவுடைய அடையாளம் ஜருடைய நேரத்தில் வெளிப்படும். இந்த யாராபு சஹீஹான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்முக்கு சொந்தமாக குறிப்பாக ஆக்கப்படும். இந்த வகையான யாராபு, இந்த வகை ரஃபு, நசபு, ஜர்ரு இவைகளின் கா நிலைகளில் தம்மோ, ஃபதஹு, கசரு இவைகள் செய்யப்படுகின்ற இந்த யாராபினுடைய வகைகள் முஃப்ரதான முன்சரிஃபான சஹீஹான இஸ்முக்கு சொந்தமாக்கப்படும். மட்டுமல்ல, ஜாரு மஜ்ரஸ் சஹீஹான இஸ்முக்கும் இந்த யாராபின் வகையை குறிப்பாக்கப்படும். மூணாவது ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃப் என்கின்ற இஸ்மின் வகைக்கும் இந்த யாராபுகள் குறிப்பாக்கப்படும். அப்படியானால் இந்த முதல் வகை யாராபு ரஃபாவுடைய ஹாலத்தில் தம்மா, ஃபத்தஹாவுடைய நசபுடைய ஹாலத்தில் ஃபத்ஹா, கஸ்ராவுடைய ஹாலத்தில் ஜர்ருடைய ஹாலத்தில் கஸ்ரா, இவைகள் இந்த மூன்று வகையான இஸ்முகளுக்கு குறிப்பாக்கப்படும். வேற இஸ்முக்கள் இதில் வராது, வேற வகையான இஸ்முக்கள் இந்த யாராபில் வராது. மூன்று வகையான இஸ்முக்களை சொன்றோம் சொன்னோம். முதலாவது முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹ். முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹ்னா என்ன என்றால் அந்த வார்த்தை ஒருமையாக இருக்கும், அந்த இஸ்மு முன்சரிஃபாகவும் இருக்கும், அதாவது கைர முன்சரிஃபாக இருக்காது. அதே நேரத்தில் அந்த இஸ்மு சஹீஹாக இருக்கும். சஹீஹ்னா கடைசி எழுத்து இல்லத்துடைய எழுத்து இல்லாமல் இருப்பது சஹீஹான இஸ்மு என்று பொருள். உதாரணமாக நாம் குர்ஆனிலே கூட இதற்கு உதாரணத்தை பார்க்கலாம்.
ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா. மரதுன் மரதன் ஜர்ருக்கு வேணா நம்ம சொந்தமா நம்ம உதாரணம் சொல்லலாம். தஹபல்லாஹு பி நூரிஹிம்னு குரான்ல வருது. தஹபல்லாஹு பி மரதிஹிம், இங்க மரது என்ற வார்த்தையை உதாரணமாக ஆக்குகிறோம். முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹான இஸ்முக்கு உதாரணமாக மரது. மரது பாருங்க, கடைசி எழுத்து லாது, இல்லத்துடைய எழுத்து இல்லை. மரது என்பது ஒருமை, அதனுடைய பன்மை அம்ரால் ஆகும். ஆக ஒருமையான முன்சரிஃப், இது முன்சரிஃபான இஸ்மு, இது கைர முன்சரிஃபுடைய அடையாளம் எதுவும் இல்லை. அதனால முன்சரிஃபான இஸ்மாகவும் ஒருமையான இஸ்மாகவும் சஹீஹான இஸ்மாகவும் இருக்கிறது, இல்லத்துறை எழுத்து இல்லை. எனவே இந்த இஸ்முக்கு இந்த வகை யாராபுகள் செய்யப்படும். உதாரணமாக ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய இதயங்களில் நோய் இருக்கிறது. இப்ப இங்கே மரதுங்கிற வார்த்தை முபுத்ததா ரஃபாவுடைய ஹாலத்து, அதற்கு தம்மா வந்திருக்கிறது, தம்மத் துன் அந்த பேஷ். அதே மாதிரி ஃபஸாதஹுமுல்லாஹு மரதன், அல்லாஹ் அவர்களுடைய நோயை அதிகப்படுத்தினான். இது நசபுடைய ஹாலத் மஃபூல். இப்போ மஃபூலாக வருகின்ற பொழுது அதற்கு நசபுடைய ஹாலத், அதற்கு குறியீடு என்னங்க? தன் அப்படிங்கிற ஃபத்ஹா. தஹபல்லாஹு பி நூரிஹிம் பா ஜர்ரு, தஹபல்லாஹு பி மரலிஹிம் பா ஜர்ரு மரலி கசரா, மஜ்ரூருடைய ஹாலத்துல கசரா. ஆக இது முஃப்ரத் முன்சரிஃப் சஹீஹான இஸ்முக்கு இந்த யாராபு. அதே போல இதே யாராபு ஜாரமஜ்ர சஹீஹுக்கும் கொடுக்கப்படும். ஜாரமஜ்ர சஹீஹ் என்றால் சஹீஹான இஸ்மு நடக்கும் இடத்தில் நடக்கும். இதுல இல்லத்துறை எழுத்து இருக்கும், ஆனா சஹீஹான இஸ்மை போலவே ரஃபு நசபு ஜர்ரு மூன்று யாராபும் இதிலே வெளிப்படும். அந்த இஸ்முக்கு ஜாரமஜ்ர சஹீஹ் என்று சொல்லுவோம். இப்ப ஜாரமஜ்ர சஹீஹ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உதாரணமாக நாம் பார்க்கலாம். ஃபஅத்லா தல்வா, ஃபஅத்லா தல்வஹு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சூரா யூசுஃப்ல சொல்றான், பார்த்திருக்கிறோம். ஃபஅத்லா தல்வஹு, தன் வாலியை கிணற்றுக்குள்ளால் போட்டார். தல்வ, தல்வு, தல்வுங்கிற வார்த்தை ஜார மஜ்ர சஹீஹ். என்னங்க அது? கடைசியில வாவு இருக்கும், ஆனால் அதற்கு முந்தைய எழுத்து சுக்குன் இருக்கும். அதே போன்று கடைசியில யா இருக்கும், அதற்கு முந்தைய எழுத்து சுக்குன் இருக்கும். இந்த வகையான இஸ்முகளுக்கு ஜார மஜ்ர சஹீஹான இஸ்மு என்று சொல்லப்படும். தல்வஹு அல்லதீன ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. இப்ப அல்லதீன ضل சஅயுஹும்ங்காங்க. சஅயுஹும், சஅயுன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க. சீன் ஐன் யா, ஐனுக்கு சுக்குனு, யாவுக்கு இந்த இடத்துல தம்மா வந்திருக்கிறது லல்ல உடைய ஃபாயில் அடிப்படையில்.
ஆக இல்லத்துடைய எழுத்து இருந்து முந்தைய எழுத்திற்கு சுக்குன் இருந்தால் அந்த வார்த்தைக்கு ஜார மஜ்ர சஹீஹான வார்த்தை என்று சொல்லப்படும். முந்தைய எழுத்துக்கு சுக்குன் இல்லாம கடைசி எழுத்துக்கு வாவோ ஏயோ இருந்துச்சுன்னு சொன்னா அது வேற மாதிரியான புழக்கத்துக்கு போயிடும், அது வேற மாதிரியான இஸ்மினுடைய வகைகள்ல கட்டுப்படும். எனவே கடைசி எழுத்து வாவோ யாவோ இருந்து முந்தைய எழுத்துக்கு சுக்குன் இருந்தால் அந்த இஸ்முக்கு பெயர் ஜார மஜர சஹீஹ். இல்லத்தான இஸ்மாக இருந்தாலும் சஹீஹான இஸ்மை போன்றே அனைத்து யாராபையும் இவைகளுக்கு கொடுத்து படிக்கப்படும். ஆக மூன்று யாராபும் வருகின்ற இரண்டாவது வகையான இஸ்மு ஜார மஜர சஹீஹ். மூணாவது ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃப், அல் ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃபு, முன்சரிஃபான தக்சீர் ஜம்மு. அது ஒருமை இல்லை, பன்மையான வார்த்தை, அது தக்சீர் ஜம்மாக இருக்க வேண்டும். தக்சீர் ஜம்முன்னா என்ன? ஒருமையின் அமைப்பு பன்மையில் மாறுபட்டிருக்கும். யாராபால் மாறுபட்டிருக்கலாம், அல்லது எழுத்து குறைந்து மாறுபட்டிருக்கலாம், அல்லது எழுத்து கூடி மாறுபட்டிருக்கலாம். இப்படியாக ஏதாவது ஒரு வகையில் ஒருமையின் அமைப்பு பன்மையில் மாறுபட்டிருந்தால் அதற்கு தக்சீர் ஜம் என்று சொல்லப்படும். இந்த வகையான யாராபை கொண்டும் இந்த இந்த வகையான இஸ்மை கொண்டும் இந்த யாராபு கொடுக்கப்படும் என்பதாக இந்த பாடத்திலே சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்தை படிப்போம், உதாரணங்களோடு இன்ஷா அல்லாஹ் படித்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅலம், அறிந்து கொள், அன்னஹு விஷயம், லா முஅரப ஃபி கலாமில் அரபி, அரபி கலாமிலே முஅரப் என்கின்ற இஸ்மு இல்லை, இல்லல் இஸ்முல் முத்தமக்கினு வல் ஃபஅலுல் முதாரிஉ. முஅரப் என்கின்ற இஸ்முன்னு சொல்லக்கூடாதுங்க. லா முஅரப, முஅரபான வார்த்தை இல்லை அரபி கலாமிலே, இஸ்முல் முத்தமக்கினையும் முதாரியான ஃபஅலையும் தவிர. இந்த இரண்டும் தான் முஅரபான வார்த்தைகளாகும். வசயஜீஉ ஹுக்முஹு, முதாரியான ஃபஅலை பற்றி உள்ள சட்டம் இனிமேல் வரும். ஃபில் கிஸ்மி சானி இன்ஷா அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் நாடினால் இரண்டாவது பங்கிலே வரும். அல் ஃபஸ்லு சானி, முகத்திமாவினுடைய மூன்று ஃபஸ்ல்களில் இரண்டாவது ஃபஸ்லாகிறது. அஸ்னாஃபு இஅராபில் இஸ்மி, இஸ்மினுடைய இஸ்முக்கு இஅராபு செய்கின்ற வகைகளாகும். இஸ்முக்கு இஅராபு செய்வதினுடைய வகைகளாகும் இரண்டாவது ஃபசல். இப்போ இஅராபுல் இஸ்மி, இஸ்மினுடைய இஅராபு செய்பவைகள் செய்யும் வகைகள் திஸ்அத்து அஸ்னாஃபின், ஒன்பது வகைகளாகும். இஅராபுல் இஸ்மி, இஅராபுல் இஸ்மி இஸ்முக்கு இஅராபு செய்வதாகிறது திஸ்அத்து அஸ்னாஃபின் ஒன்பது வகைகளாகும்.
அல் அவ்வலு முதல் வகை, ஐ யகூன ரஃப்உ ரஃப்உ ஆகுவதாக இருக்கும், பித்தம்மதி. அப்போ ரஃப்உன்னு சொன்னா ரஃப்உடைய ஹாலத், ஃபாயிலாக, முப்ததாவாக, நாயிபு ஃபாயிலாக, இந்த மாதிரி வரக்கூடிய ரஃப்உடைய ஹாலத் பித்தம்மா, லம்மா என்கின்ற அந்த பேஷ் குறியீடை கொண்டு ஆகுவதாக இருக்கும். ஒன் நஸ்பு நஸ்புடைய நிலை பில் ஃபத்ஹதி ஃபத்ஹா என்ற குறியீடை கொண்டும், வல் ஜர்ரு ஜர்ருடைய நிலை பில் கஸ்ரதி கஸ்ரா என்கின்ற குறியீடை கொண்டும் ஆகுவதாகும். வயுஹ்தஸ்ஸு அல்லது வயஹ்தஸ்ஸு இந்த வகையான யாராபு குறிப்பாக ஆகும். பிமாயலி பின்னால் வருகின்ற வகையினுடைய வகையான இஸ்முகளை கொண்டு குறிப்பாகும். பிமா ஒரு வகையை கொண்டு குறிப்பாகும், எலி பின்னால் வருகின்ற வகைகளை கொண்டு குறிப்பாகும். அதாவது பில் இஸ்மில் முஃப்ரதில் முன்சரிஃபி சஹீஹி, முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹான இஸ்மை கொண்டும், அப்படி பின்னாடி போடுறார் பாருங்க, பா ஜீம். பில் ஜாரில் பில் ஜாரி மஜர சஹீஹி, ஜாரம் மஜர சஹீஹான இஸ்மை கொண்டும், பில் ஜம்இல் முகஸ்ஸரில் முன்சரிஃப் முன்சரிஃபான தக்சீர் ஜம்மை கொண்டும் இந்த வகை குறிப்பாக ஆகும். இப்ப முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹ்னா என்ன? வஹுவ முஃப்ரது முன்சரிஃப் சஹீஹ் என்பது இந்த நுஹாதி நஹ்வியின்களிடத்தில் மா லா யகூனு ஆஹிருஹு ஹர்ஃப இல்லத்தின், எந்த வார்த்தையின் கடைசி மா லா யகூனு ஆஹிருஹு எந்த வார்த்தையின் கடைசி இல்லையோ, ஹர்ஃப இல்லத்தின் இல்லத்துடைய எழுத்தாக இல்லையோ அந்த ஒரு வார்த்தையாகும் முஃப்ரத் முன்சரிஃப் சஹீஹ், ஒருமையான வார்த்தை. நஹ்வு அசதுன், அசதுன் என்பதை போல, நஹ்வு அசதுன் என்பதை போல நாம குரானை குரானுடைய உதாரணத்துல மரதுன் அப்படின்னு பார்த்திருக்கிறோம். சரி, ஓகே. இரண்டாவது வகை ஜாரி மஜ்ர பில் ஜாரி மஜ்ர சஹீஹ், ஜார மஜ்ர சஹீஹான இஸ்மை கொண்டும் குறிப்பாகும். ஜார மஜ்ரி மஜ்ர சஹீஹ்னா என்னங்க? ஒஹுவ மா ஒரு இஸ்மாகும், யகூனு ஆஹிருஹு அந்த இஸ்மின் கடைசி எழுத்து வாவன் வாவாக, அவு யா அன் அல்லது யா ஆக, மா கபிலஹா சாக்கினுன் அந்த வாவுக்கோ யாவுக்கோ முந்தைய எழுத்து சுக்குன் பெற்றிருக்கின்ற வாவாக யாவாக அல்லது யாவாக ஆகுமே, அதுதான் ஜார மஜ்ர சஹீஹான இஸ்மாகும். நஹ்வு தல்வுன் லபியுன் என்பதை போல நம்ம சொன்னோம் தல்வுன் ஃபஅத்லா தல்வா அல்லதீன தல்ல சஅயுஹும் கான சஅயுஹும் மஷ்கூரா என்பதாக குர்ஆனுடைய வசனங்களை சொல்கிறோம். அல்லதீன தல்ல சஅயுஹும் எவர்களின் முயற்சி கெட்டுவிட்டதோ ஃபில் ஹயாத்தி துன்யா என்பதை போல. அப்போ சஅயு சஅய சஅயி இப்படி மூணு வகையான யாராபையும் பெறுகின்ற ஜார மஜ்ர சஹீஹான இஸ்மு. மூணாவது வகை என்னங்க? பில் ஜம்இல் முக்கஸ்ஸரில் முன்சரிஃபி, முன்சரிஃபான தக்சீர் ஜம்முடைய வார்த்தையை கொண்டும் இந்த யாராபு குறிப்பாக ஆகும். நஹவு ரிஜாலுன் என்பதை போல, ரிஜாலுன் என்பதை போல. இப்போ இவைகள் எல்லாவற்றுக்கும் இங்கே உதாரணமாக தருகிறார்கள். ஹாஜமணி அசதுன், சிங்கம் என்னை தாக்கியது. வஜர்வுன், நாய்க்குட்டி என்னை தாக்கியது. அசதுன் என்பது முஃப்ரத் முன்சரிஃப் சஹீஹான வார்த்தைக்கு உதாரணம். ஜர்வுன் என்பது ஜாரமஜ்ர சஹீஹான வார்த்தைக்கு உதாரணம். தபியுன் மான், அதுவும் அதேதான். வ ரிஜாலுன் ஜம்உல் முக்கஸ்ஸருல் முன்சரிஃப், அல் ஜம்உல் முக்கஸ்ஸருல் முன்சரிஃபான இஸ்முக்கு உதாரணம். ரஜுலுனுடைய பன்மை ரிஜாலுன். இது ஒருமையின் அமைப்பு மாறுபட்டால் அதற்கு தக்சீர் ஜம்உ, மாறுபடவில்லை என்றால் சாலிம் ஜம்உ என்று சொல்லப்படும். இப்ப ரிஜாலுன், ரஜுலுன், ரஜுலானி, ரஜுலூன சாலிம் ஜம்உ, ரஜுலுன், ரஜுலானி, ரிஜாலுன், ரிஜால் என்பது தக்சீர் ஜம்உ. ஒருமையினுடைய அமைப்பு மாறுபட்டிருக்கு. ரா ஜீம் லாம், இங்கே ரா ஜீம் லாம், லாம் வரல, அலிஃப் வந்திருக்கு. அலிஃபுக்கு அடுத்து தான் லாம் வருது. இப்ப பாருங்க, ரஜுலூன ரா ஜீம் லாம், அதுக்கடுத்து வாவுனுன்னு வருதுங்க. இப்போ ஒருமையினுடைய அமைப்பு பன்மையில அப்படி மாறுபடுறதுனால அதற்கு பெயர் ரஜ்லூன என்று மாறுபடுவதனால அது சாலி சாலிம் ஜம் என்றும், ரிஜாலுன் என்பது ஒருமையின் அமைப்பு மாறுபடுகிறது. ரா ஜீம் லாம் வர வேண்டிய இடத்துல அலிஃப் வருது, அதனால இதுக்கு பேரு தக்சீர் ஜம் என்றும் சொல்லப்படுகிறது. வரஐது அசதன் வஜர்வன் வதபியன் வரிஜாலன் வமரர்து பி அசதின் வஜர்வின் வதபியின் என்பதை போல. அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.